Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம காலபைரவ ஜெயந்தி ஸ்பெஷலாக ஸ்ரீ காலபைரவாஷ்டகத்தை தமிழில் பொருள் விளக்கத்துடன் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ காலபைரவ அஷ்டகம். தேவராஜ சேவியமான பாவனாக்ரி பங்கஜம் வியாழயஜ்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருத்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டி பாஸ்வரம் பவாப்தி தாரகம்பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் திரிலோக்ஷணம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. சூலதண்ட பாசதண்ட பாணிமாதிகாரணம் ஷியாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீமவிக்ரமம் பிரபும் விசித்திரதாண்டவப்ரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. புக்திமுக்திதாயகம் பிரசஸ்தசாருவிக்கிரகம் பக்தவத்சலம் சிவம் சமஸ்தலோகவிக்கிரகம் வினிக்வணன் மனோக்னஹேம கிண்கிணீலசத்கடீம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. தர்மசேதுபாலகம் த்வதர்மமார்கநாசகம் கர்மபாசமோக்ஷகம் சுசர்மதாயகம் விபும் ஸ்வர்ணவர்ணசேசபாஷசோபிதாங்கமண்டலம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. ரத்னபாதுகப்பிரப பிராமபாதயுக்மகம் நித்யமத்விதீயமிஷ்டதைவதம் நிரஞ்சனம் மிருத்யுதர்ப்பணாசனம் கராளடம் மோக்ஷணம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. அட்டகாச பின்னபத்மசண்டகோச சந்ததிம் திருஷ்டிபாடநஷ்டபாபஜாலமுக்ரசாசனம் அஷ்டசித்திதாயகம் கபாலமாலிகந்தரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பூதசங்கநாயகம் விஷாலகீர்த்திதாயகம் காசிவாசலோகபுண்ணியபாபசோதகம் விபும் நீதிமார்ககொவ்விதம் புராதனம் ஜகத்பதிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காலபைரவாஷ்டகம் படந்தியே மனோகரம் ஞானமுக்தி சாதகம் விசித்திர புண்ணியவர்த்தனம் சோகமோகதைன்யலோபகோபதாபநாசனம் தே பிரயாந்தி காலபைரவாங்கிரி சந்நிதம் துருவம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காலபைரவம் பஜே. காலபைரவம் பஜே.
இப்போ காலபைரவ அஷ்டகத்தை தமிழ் விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம். காசி நகர்வாழ் காலபைரவா, நின் மாண்பினை பாடுகிறேன். நினது தாமரை பாதங்களில் தேவேந்திரன் வந்து பணிந்து வணங்குகிறான். நீ அணிகின்ற யஜ்ஞோபவீதமோ நச்சினை கக்கிடும் அரவமன்றோ? நினது சடாமுடியை அலங்கரிப்பதோ பாலொளி வீசும் முழு நிலவு. அருட்பார்வையை அள்ளி வீசும் நினது ஒளி வீசும் நயனங்கள். நாரத முனிவரும் ஏனைய இசைவாணர்களும் நயம்பட இசைக்கும் புகழுடையாய், திக்குகள் அனைத்தையும் ஆடையாய் அணிந்த எழிலுரு மேனியனே நின்னை பாடுகின்றேன். காசி நகராளும் காலபைரவா, நின் புகழை என் நாவால் உரக்க பாடுகின்றேன். கோடி சூரியர் நாடிய ஒளிக்கதிர் வீசிடும் ஞாயிறே, மீண்டும் மீண்டும் வந்து பிறக்கும் கேட்டினை அழிப்பாய். பிரபஞ்சத்தின் அதிபதியே நீலகண்டா, எங்கள் வெற்றியை போற்றி வரம் தரும் கருணையே. முக்கன் உடைய மூலப் பரம்பொருளே, காலனை அழித்த கருணை வள்ளலே, தாமரை கண்ணா, அழிவற்ற ஆயுதம் கரங்களில் தாங்கிய கருணையே, நீதான் நிலையானவன். காசி நகரையாளும் காலபைரவா, நின் புகழினை பாடுகின்றேன். கடிந்திடும் கோடரி கை கொண்டு பாசக்கயிற்றினை பற்றிய கையுடன் இப்புவனந்தனை படைத்து காத்திடும் பேரருள் கருணையே, சாம்பல் பூசிய கவின்மிகு உடலுடன் தேவாதி தேவா, தேவருள் தலைமையே, அழிவினை அழிக்கும் அழியா செல்வமே, நோய் நொடி தனையே நெருங்காமல் செய்து உடல்நலம் காக்கும் உத்தமத் தலைவா, வலிமையனைத்தும் ஒருங்கே கொண்ட பிரபஞ்சத்தை படைத்து சிற்சபைதனிலே தாண்டவமாடும் தனிப்பெரும் இறைவா, காசி நகராளும் கால பைரவரை புகழ்வேன். மனதில் தோன்றும் விருப்புகளையும் அதனை அடையும் மார்க்கங்களையும் காட்டி அருள் புரியும் தேவா, மனதை கொள்ளை கொள்ளும் எழிலுடை தோற்றமுடையாய், பணிவோர் தம்மை பரவசப்படுத்தும் கருணைக்கடலே, நிரந்தர பொருளே, பல்லிடந்தோறும் பற்பல தோற்றம் பயின்றிடும் தேவே, இடையில் ஒளியுமிழ் பொன்னணியுடனே மணிகள் ஒலிக்க நடமிடும் இறைவா, காசி நகரில் கருணை வழங்கும் காலபைரவர் புகழினை இசைப்பேன். நேர்மை வழிதனை நிலைத்திடச் செய்வோன், அறவழி பிறழ்வோரை அழித்திடும் காலன், கர்ம வினைகள் விழைத்திடும் செயல்கள் அனைத்தையும் அழித்து காப்போன், அளிக்கும் நலன்களை அடக்கமோடு அளிப்போன், அற்புதத்திலும் அற்புதமானவன், அணியும் அணிகலன் அனைத்தும் ஒளிருகின்றன பொன்னின் நிறத்தில்.
காசி நகராளும் காலபைரவர் புகழினை பாடுவேன். பொன்னாலான காலணி இரண்டும் மின்னிடும் கால்களையுடையோன் நிரந்தரமானவன் ஈடில்லை இவருக்கு மாற்றார் எவரும் விரும்பியதனைத்தையும் விரைந்து அருள்பவன் தனக்கென விருப்பம் எதுவும் இல்லாதவன் இறப்பையும் வென்ற மேலானவன் ஆன்ம விடுதலையை தன் பற்களால் தருபவன் காலபைரவா போற்றி போற்றி. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.